Welcome PTN cinema. நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள் படைத்தலைவன் ஆடியோ லான்ச்சில் மிக அருமையாக தன்னோட தந்தையை பற்றி பேசியிருக்கிறாரு. எங்கள் அப்பா வந்து மறைவான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பாவோட தான் இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை நான் தேட்டரில் ஒன்றா உட்காந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா அப்பா கதை கேட்டு அன்பு டைரக்டர் வந்து பேசின பிறகு பார்த்தீங்கன்னா இது கதையெல்லாம் கேட்குறாப்புல யானைகளை வச்சு எடுக்கணும் அப்படிங்கும்போது அப்பா ஓகே பண்ணிவிட்டு இந்த படத்தோட பாதி படத்தை அப்பா பார்த்துட்டாப்புல. அப்பாட்ட ட்ரெய்லரு மற்ற டீசர் எல்லாமே அப்பா தான் ஒரு ப்ரோமோ மாதிரி சின்னது அப்பாவோட பிறந்தநாள் தினத்துக்கு வெளி பண்ணோம். ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு. அப்பாவுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி பண்ணியிருக்கிய பார்த்து பண்ணுப்பா எதுனாலும் சொன்னார். ஆனால் அப்பாவோட இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒன்றா உட்காந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் எங்கள் அப்பா என் கூட இல்லைன்னு என் மைண்ட் தாட்டில் செட் ஆகலை. எனக்கு மைண்ட் செட் ஆகிடுச்சு. அப்பா ஒன்று வீட்டில் இருந்தால் ஆஃபீஸுக்கு போயிருக்காரு, அங்கே கட்சி ஆஃபீஸில் இருப்பார், இல்லைன்னா அப்படியே பார்த்தா ஷூட்டிங் போயிருப்பார். இந்த மைண்ட் தாட்லேயே இப்போவும் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அப்பா என்னோட இல்லைங்கிற ஒரு மன வருத்தம் என்கிட்ட கிடையாது. அப்பா எங்களோட தான் இருக்கிறாருன்னு நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி மிக அருமையாக சொல்லியிருக்கிறாரு சண்முக பாண்டியன். ஏன்னா கேப்டன் எத்தனை பேரையோ வாழ வச்சுருக்கிறாரு, எத்தனை மக்கள்களே இப்படி பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் அவங்களோட பிள்ளைகளோட நிலைமைகள் கொஞ்சம் நல்லா மாறணும். ஏன்னா தானம் தர்மம் பண்ணவன் எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் கேப்டன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே பல தர்மங்களையும் பல தானங்களையும் செய்த ஒரு நல்ல மனிதன். படைத்தலைவன் என்ற திரைப்படம் யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் யாமினி சந்தர் மற்றும் கருடராம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அருள்தாஸ். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சண்முக பாண்டியன், விஜயகாந்த் மற்றும் ஏ தொழில்நுட்ப முறையில் மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்புகள் கொண்ட திரைப்படம். ஆடியோ லஞ்சு ஒரு வாரம் மிக பிரமாதமாக இணையதளத்தில் போச்சு. அதற்கடுத்து இந்த திரைப்படத்தோட படம் நின்று போச்சு சில காரணங்களால். இருந்தாலும் இந்த படம் பல தடைகள் தாண்டி வரும். ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். கேப்டனுக்கு தூரத்தேடிய முழக்கம் இப்படி தான் வந்தது. அதே போல் படைத்தலைவனும் திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவாக கொண்டாடுவோம் என்று சண்முக பாண்டியன் அருமையாக ட்விட்டரில் பதிவு போட்டிருக்கார்.